தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னையில் மகளிர் உரிமை தொகை கிடைக்காததால் மண்டல அலுவலகத்தை பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது தொடர்பான விரிவான தகவல்.
கண்டிப்பாக. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது விளம்பர திமுக அரசு அப்போதைய தேர்தல் வாக்குறுதியான தமிழகத்தில் உள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கப்படும் என பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு தகுதியுள்ள மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கப்படும் என அறிவித்தது. தொடர்ச்சியாக அதாவது 45% பெண்களுக்கு கூட இதுவரை மகளிர் உரிமை தொகை என்பது கொடுக்கப்படவில்லை. அதாவது கடந்த 4.5 ஆண்டுகளில் ஒவ்வொரு மண்டல அலுவலகம் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கும் சென்று மகளிர் உரிமை தொகைக்கென பெண்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். கடந்த 4.5 ஆண்டுகளாக கொடுக்கப்படாமல் இருந்த, அதாவது 45% பெண்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட இந்த தொகையானது மீண்டும் அனைத்து பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும் என தற்போது முகாம் என்பது தமிழகம் முழுவதும் நடத்தப்படுவதாக விளம்பர திமுக அரசு அறிவித்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தான் அனைத்து இடங்களிலும் பெண்கள் அலை அலையாய் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தேனாம்பேட்டை சென்னை மாநகராட்சி 8வது மண்டல அலுவலகத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் மண்டல அலுவலகத்துக்கு சென்று மகளிர் உரிமை தொகைக்கென விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இது மாநகராட்சி அதிகாரிகள் அவர்களை செவிசாய்க்கவில்லை. இந்த நிலையில சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏராளமான மகளிர் அந்த மண்டல அலுவலகத்திற்கு சென்று முற்றுகையிட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கடந்த 4.5 ஆண்டுகளாக தங்கள் பெண்களை அலைக்கழித்து மகளிர் உரிமை தொகை கொடுக்காமல் ஏமாற்றி வருவதாகவும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மீண்டும் மகளிர் உரிமை தொகை அனைத்து பெண்களுக்கும் கொடுக்கப்படும் என பொய் வாக்குறுதி அளித்து தற்போது தங்களை அலைக்கழித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற பொய் வாக்குறுதிகளை நம்பி மக்கள் ஏமாற மாட்டார்கள், பெண்கள் ஏமாற மாட்டார்கள் என தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அங்கு பரபரப்பு நிலவி வருகிறது. அபிஷா.
விரிவான தகவல்களுக்காக நன்றி ராம்குமார்.